தாமரக்கா மணி அழகா எப்பா தாமரக்கா மணி அழகா போ சுடல ஐயா சுடலே ஐயா.
சுடலாயே
ஓட் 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 எம்மான பந்தம் ஒரு கையில ஐயா சுடலை நீ ஓடியா சுடல ராசா எப்பா அழுகு தடி மறுகையில உனக்கு வீர பந்தம் ஒரு கையில சுடலே ஏ ராமையன்பட்டி சுடல உனக்கு வீசருவா மறுகையில எப்பா வீசருவா மறுகையில போ சுடல எப்பா வீசருவா மறுகையில. ஏ ஏ ஏ நீ என் மேல படிச்சதுல ஏ உனக்கு ரெட்ட சந்தோஷம்பா எனக்கு.
ஏ ஐயா அப்பப்பா ஆமா ஆமா நல்லா இருக்கா?
சுடல சாமியுமே ஆடுவாராம் ராமையன்பட்டி சூடலை ஐயா யாழி பாச்சி மாயாண்டி ஏ வேம்படியா சுடல தெய்வம் ஏ தர்க்கம் மாடா தளவாய் மாடா ஏ ஐயாவான நல்ல மாடே ஏ கோலக்கார கும்மையாவா இந்த அறுபத்தோரு பந்திகளும் ஆதி கைலாச வாசலில சுடலையா ஆடுதையா வாடுதையா ஏ ஆடுதையா மாயாண்டி ஆதாளி போடுவார. உனக்கு கட்டையில விட மறந்து எப்ப கரு பெணோ உதம்போ ஏ ராமையன்பட்டி சுடலை ஐயா மூட்டத்தில பெண மறந்து ஐயா மூட்டத்தில முண்டனுக்கு மூன்று பேண வியாவுதப்பா. ஓட் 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 சுடலைக்கு மூன்று வேணும். எம்மா கைலாச வாசலில இந்த ராமையன்பட்டி சுடலன் தெய்வம் தான் அப்பாவான பகவானிடம் ஊட்டு கூட வாங்குவாரா. குடைகளெல்லாம் வாங்கி கொண்டு குடைகளெல்லாம் கோலக்கார மாடசாமி வாரார.
வாங்கி கொண்டு ஏ குடகளெல்லாம் வாங்கி கொண்டு அழகான மாயாண்டி வாராரே.
சுடல சாமியுமே ஆடுவாரா, சந்தனத்தை பூசுவாரா, ஏ சல்லடத்தை மாட்டுவாரா. கச்சை வருந்தி கொண்டு ஏ கருங்க சும்பில்களா எப்பா பட்டு கச்சை பவள உனக்கு பார்வை கேட்ட கச்சை ஏ சல்லடத்தை மாட்டிக்கொண்டு தாயாரான பேசியோட ஏ தர்க்க மாடண்டளவாய் மாடே யா ஐயாவான கொம்பையாவா ஏ கோலக்கார மாடசுவாமி அழிப்பாச்சி சுடலையுமா எங்க வேம்படி மாயா அழகு தெய்வமெல்லாம் வருகுதையா.
அழகு தெய்வமெல்லாம் வருவோம்.
ஆண்டவன் சுடலை அழகு பிள்ளை இந்த ராமையம்பட்டியாம் மாயாண்டி அழகுடனே கையிலே உடைகளெல்லாம் வாங்கி கைலாசத்துல இவருக்கு ஊட்டு போட்டா கூட கொடுத்தாங்க.
மாயாண்டி வாங்கி அது இல்லை இல்லை
சைவ படப்பா போட்டாங்க.
போக அங்க அம்மா சரி.
சாப்பாடு பொங்கி அவியலு பச்சடி வச்சு மத்தியானம் ஐயா கோயில அன்னதானம் நடந்துச்சுன்னா ராமையம்பட்டியா வாசல்ல இந்த எட்டாங்குளத்திலே மாபெரும் அன்னதானம் முதலாம் ஆண்டு இப்பந்தான் தொடங்கியிருக்காங்க இந்த அன்னதானத்தை.
ஆமா மாபெரும் என்னதான விழா. ஆமா ரொம்ப நல்லாவே இருக்கும் அப்போ.
இன்னும் காலம் காலமாக இந்த அன்னதானம் சிறக்க வேண்டும்.
ஆமா
குடையிலே சிறந்த கூட அன்ன கொடை தானே.
ஆமா
சாப்பாடுக்கு மிஞ்சிய கூட உலகத்துல எதுவுமே கிடையாது.
சாப்பாடு இருந்தா தானே சகலமும் வருது.
சங்கீதமே பேசுது, வயிற்றுக்குள்ள ஒண்ணும் இல்லைன்னா தான் கிரு கிரு கிருன்னு சுத்துத,
ஆமா அரியும் ஜீவன் இந்த அரிசி இல்லைன்னா என்ன செய்ய முடியும்?
ஒன்றும் செய்ய முடியாது.
அந்த அரிசிக்கே பேரு அரியும் ஜீவனும் பேரு தான்.
அரியும் சிவனும்னு பேரு.
அதான் அரிசி.
அரிசி கண்ணனும் சிவனும் இல்லைன்னா இந்த கலியுகமே கிடையாது.
ஆமா ஆ கலியுகமே இல்லை. ஆமாண்ணா.
அதனால சைவ படப்பு தயிர் மோர் நெய்யோட தடியங்காய் வெட்டி கைலாசத்துல கிடாய் கிடையாது இவருக்கு.
ஏ சரிதான். ஆ அங்க யார் விளக்கா கிடையாது, ஆடு யார்?
இவர் கேட்டார், எனக்கு பாலாடு பாலு பந்தி சூளாடு சூளு பந்தி கருங்கடா செங்கடா கணவழிலாம் வேணும்னு கேட்டார்.
ஆமா கேட்டது உண்மைதான். ஆனா புலகம் போ, அங்க மானிய மடக்கள் தருவாங்க.
பூலோகம் போ. நான் படைத்த மக்கள்ல உனக்கு யாரு பிடிச்சிருக்கோ அவங்கள போய் ஆள் அடிமைப்படி, அவங்கள கோமரமா பிடி, அங்க போய் கேளு, உனக்கு அலுங்காத கொடை போட்டு கொடுப்பாங்க.
ஆமா சரி, அவர் மச்சம் இல்லாத கருங்கடையா தருவாங்க.
ஊட்டு உணவோட உற்ற சுடலைக்கு கொடை தருவார் என்று வாக்கு கொடுத்து வாக்கு பெற்றார், வரங்கள் பெற்றார்.
ஆமா ஆமையா.
வருவதற்கு
விடைகள் பெற்று
ஆ விடையெல்லாம் பெற்றா
வேண்டிய வரங்கள் எல்லாம் பெற்றுக்கொண்டு அழகு மகனாகிய ஆண்டவன் சுடலை
அம்மா அம்போ
இந்த சிறப்பான விலையிலே ராமையன்பட்டி சுடலை, வேம்படி சுடலை, அழிப்பாச்சி சுடலை,
சுடல
ஆமா
தர்க்க மாடேன், தளவா மாடேன், பேச்சியம்மா, சிவனடைந்த பெருமாள்.
சரி.
இந்த சுடலை வரும்போது எல்லாரும் கூட வரணும் இல்லையா?
ஆமா ஆமா ஆமா.
கைலாசத்திலே ஏகப்பட்ட கொடைகளெல்லாம் வாங்கி
வாங்கி கொண்டு
பூலோகம் போக வேணும் என்று புகழ் பெரிய வரங்களை எல்லாம் வாங்கி கொண்டு மாயாண்டி சுடலையானவர் பூலோகத்தை நாடி ஓட்டு உணவெல்லாம் வாங்க வேணுமென்றோ
ஆமா கொண்டு ஆமா சாமி ஆமோ.
எவ்விதமாக வருகிறாரானா,
எப்படி எப்படி சாமி
கையில இல்ல கோடைகள் வாங்கி கோடைகள்
கொடைகள் வாங்கி
ராமையம்பட்டி சுடலை தெய்வம்
ஆ சுடல தெய்வ
யாழி பாச்சி மாயாண்டி
ஏ மாயாண்டி
வேம்படியா சுடலை ஐயா,
ஆ சுடலாயே
இந்த வனகோடி தேவதைகள் தாயாரான பேசியோ ஆட பேசி அம்மா பேசியோ வாரார்களை பூலோகம், அம்மா வாரார்களை பூலோகம். ஓட் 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 தகதா தக தக தகதை என்ன கைலாச நாடு வெண்டு
ஏ நாடு
கருண சங்கிலி மலை கடந்து
ஏ மலைகாடாந்து
போசரசப்பட்டேனம்மா புகழ்வெறிய நாடை விண்டு
ஆ பட்டணமு ஏ நாடு வேட்டு
இருட்டு நாட்டு கடல் கடந்து
ஏ கடல் காடாந்து
அந்த சதுரகிரி மலையதில மலையா என் மலையதில இறங்குவார சுடலை ஐயா,
மலையாவேறு ஏ ஆ சுடலாயே
அவர் இறங்குவார சுடலை தெய்வம்.
என் சுடல தெய்வ
ஓ ஆமையா சொல்லையா, என்ன எங்கே நாம போவோமன்றோ இந்த ராமையம்பட்டி சுடலையோட அழைப்பாச்சி சுடலை வேம்படி சுடலை எங்க ஐயா ஊக்காட்டான்.
ஆமா மாயாண்டி.
இந்த முண்டன் சாமி, இந்த தாய் பேச்சு, இந்த தெய்வ திரு கூட்டங்கள் எல்லாம் எங்க போவ, எங்க போனா நமக்கு ஏத்த வீட்டு உணவெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு திசை திசையாக எட்டுக்கு எட்டு திரும்புவாரா என் சிவன் சுடலை மாயாண்டி.
ஆமா. ஆமா. ஆமாங்களா? ஆமா ஆமாசாமி. வாரே ஆண்டி
நாலு திக்கு திரும்புவாரா என் நல்ல சிவன் பெற்ற பிள்ளை மாயாண்டி பார்க்கும்போது இந்த ராமையம்பட்டி சொல்லுங்கந்தான் அம்மா எந்த நாடு தெரியுதானா?
வார பிள்ளை போவே ஏதா ஆரே
யா அரபு நாடு மக்கா,
யாவோ
அரபு நாடு மக்கா ஆண்டவி சுடலையும் தான் கண்ணால் கண்டா.
மக்காவோ கண்டார் கண்டாரே
போட் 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 ஆண்டவன் சுடலை ஐயா எம்மா மக்கம் பள்ளி வாசலை தான் இந்த மாயாண்டி கண்டுண்டார.
ஏதா ஆரே
ஏன் அங்கு நாம போகணுமே அந்த இஸ்லாமிய மக்களுக்கு யா அல்லா உண்டு நாய உண்டு, யா அடுத்து வேற தெய்வம் இல்லை, அவர்களை அடிமை நாம உரியவன்று.
ஏமே ஆபோ ஐயா சொல்லே சொல்லையோ ஆபோ ஐயா
ஏ சதிரைரி மலையை விட்டு ஏ ராமயம்பட்டியா ஏ எங்க எங்க வாரானா அந்த மக்கத்து தெருவதில ஏ அடிப்பாச்சி
மாயாண்டி
எங்க இருக்க ஓடியா உள்ள ஏய்
ஏ வேம்படியா ஏ தாயே பேச்சு எம்மை இறங்குவாள மக்கத்தில நாமல் வந்த புதுமை தன்னை நாமல் வந்த இந்த நாடறிய வேணுமென்றா. போட் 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 எம்மா நாடறிய சுடல மக்கத்தில இறங்குதாரே அந்த மக்கம் பள்ளி வாசலில
ஆபோ ஐயா போவே போடா
ஏ சால தெரு ஆயிரம்மா ஏ வேம்படியா அங்க சந்தி தெரு ஓராயிரம் பள்ளி வாசல் தெருக்களெல்லாம் இந்த பகவான் அவர் கண்டுட்டாரே.
ஆமோ ஐயா என்ன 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 ஏறு எல்லா
மகனமா இருந்தா மக்கத்தான் அறிவானா, இவன் யாருன்னு தெரிவானா என்று இந்த ராமையம்பட்டிய அதிபதியான ஆண்டவன் சுடலை
அறிய மாட்டானே, செய்ய மாட்டானே.
எங்க ஊக்காட்டான் எங்க முண்டன் சுவாமி இந்த வேம்படி சுடலையானவ
ஆமா ஐயா.
என் மாட்டலும் செங்கல் மாறி மாறி
அதோடு ஏடியே வாரே
அடகதவ சுடலை அடகதவ தட்டுவா
வாரே வாரே
அவய சத்தம் போடுவாரா புலியா உரும்புவார் புலிப்பாச்ச பாய்வாரா ஆன போலா தருவாரா ஏ ஊக்காட்ட சுடலையா இவர் அவைய சத்தம் போடுவாரா.
வாரே வாரே.
பாட் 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 உங்க அப்ப அவைய சத்தம் எம்ம சாமனோடு சாமம் போலே தாயான பேச்சியம்மா இந்த சுடலைக்கு அவதாயாரா என் சுவாதி இழி வேசியம்
அம்மா ஆரே அம்மா
ராமையம் பெட்டு இந்த சுடலை மாயாண்டியோட மக்கத்திலே இறங்கி
ஆவோ
அந்த வேம்படியா சுடலையும் இந்த அழிப்பாச்சி மாயாண்டியும் அத்த சாமமான உடனே இஸ்லாமிய மக்களை அடைச்ச கதவை போய் தட்டுதாரு.
மாயாண்டி சொல்லலையோ. அண்ணன் உண்டு இன்னைக்கு உண்டு, கதவை திறக்கவே மாட்டாங்க.
ஆமா,
என்னைக்கு தலைவாசல்ல மரக்கதவு போட்டாலும் அதுக்கு வெளியோடி ஒரு இரும்பு கிரில் கேட்டு போட்டிருப்பாங்க.
ஆமா, இன்னைக்கு அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. ஆ ஆமா, அதுக்கு மேல துணியும் போட்டிருப்பாங்க, ஸ்கிரீன்.
அதுக்கு மேல ஒரு துணி நிலாவும் பிறாவும் வச்சு ஒரு ஸ்கிரீன் வச்சு ஒரு துணி போட்டிருப்பாங்க.
ஆமா. ஆ ஆ ஆமா,
நீ துணியை எடுத்து ஸ்கிரீனை திறந்து மரக்கதவை திறந்து உள்ள போனோம்னா உனக்கு நேரம் ஆகும்.
அதுக்குள்ள முக்கடை திறந்து முகத்தை திறந்து பார்க்கும்போல விடிஞ்சு போவோம், விடிஞ்சு போவோம்.
விடிஞ்சு போவோம்.
முக்காடியம் போடுதாப்பா சொல்லு.
அதுக்கு ஒரு காரியமே இருக்குக்கா, அது சொன்னோம்னா விடிஞ்சிரும்.
அப்படியா?
ஆமா,
அதனாலே இந்த இஸ்லாமிய குலத்திலே ஊட்டு நிலையமெல்லாம் வாங்க வேணுமென்று குற்றவில்லை இந்த ராமயம்பட்டியான் இந்த மாயாண்டி முண்டன் சுவாமி சுடலை
அதுல ஆமா இரும்பு ஐயா தங்கம். ஆமா ஐயா,
என் தாயாரான பேசியம்மோ சந்தியில தலை விரிப்பா சமம் போல ஒப்பறை அட்டாதுட்டம் செய்யுவாரா ராமையம்பட்டி சுடலை ஐயோ ஐயா ஆதாளி போடுவாரா.
பாத்துக்கிட்டு
போடு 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 போடு
ஆதாரி போடு.
என் மாயாண்டி என்று சொல்லி இந்த மக்கத்தார்கள் அறியலைய சுடலை இசை என்று சொல்லி அந்த இஸ்லாமியர்கள் நினைக்கலைய.
சொல்லே சொல்லையா ஆபோ ஆபையா போடு போடுன எல்லாம் எல்லாம் ஆ
எத்த எம்மா ஏழா மோசம் போச்சுலா,
ஆமாலோ எலோ எலோ
மோசம் போச்சுலான்னா அவ அம்மாடா அம்மான்னு கூப்பிட மாட்டோம்.
ஆ
அம்மா எங்க அம்மா சொன்னாங்க ஊருக்கு போயிட்டு வான்னு சொன்னாங்க.
அம்மா அம்மா அம்பா. ஆ ஆமா.
ஆமா,
எங்க அம்மா சொல்ல போய் தான் நான் வந்தேன்.
நம்ம உம்மானா வேற மாதிரி நினைப்போம், அவங்க அப்படி நினைக்க மாட்டாங்க.
ஆஹா.
ஏம்னா அவங்க போல தாய் பாசையே என்னது, உம்மா உம்மா தான் கேட்டிங்கி.
ஆ அம்மா அம்மான்னு தான் சொல்லுவாங்க. ஆமாம்.
சித்திக்கு என்ன சொல்லுவாங்கப்பா?
சின்னம்மா.
என்ன அவன் அவன் தான் பழக்கம். நம்ம ஊர்ல அவன்
என்ன சொல்லுவாங்க?
ஆ சின்னம்மா சின்னம்மான்னு தான் சொல்லுவாங்க.
ஆள் இல்லை.
சின்னம்மா, காலா, நன்னி அப்படின்னு இவங்க பாச
ஆமாம். ஆ ஆ வேற தான்.
ஏ தாய் பாச
நமக்கு தெரியாது.
ஆமாம், நம்ம ஆச்சின்னு சொல்லுதான், உங்க பெத்தான்னு சொல்லுதாங்க ஆச்சிக்கு
ஆஹா தெரியாது.
அவங்க பெத்தா
பதில். ஆமாம்,
என் அண்ணிம்மா
ஆ
நம்ம தாத்தாவுக்கு தாத்தாங்க, அது வாப்பாங்க அங்கே, அவ்வளோதான்.
காளிமா ஆ வாப்பாங்க
ஆமாம் ஆமாம்.
வாப்பாம்பாங்க. அப்படி இந்த இஸ்லாமியர்கள் நம்மளை மாதிரி கிடையாது, ரொம்ப பயந்தவங்க.
ஆ
இந்த ராமையம்பட்டி சுடலை, அலிப்பாச்சி சுடலை, வேம்படி சுடலை, இந்த முண்டன் சாமி, இந்த பேச்சியம்மா கதவை போய் தட்டுன உடனே உள்ள கிடந்துக்கிட்டு பயப்படுதான்.
முதல்ல அம்மா
கிடு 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 கிடு.
ஆமாம், ஆடுதான் ஆடுதான்.
வேற சொல்லியே தட்டுதான்டா.
நம்மனா பயப்பட மாட்டோம்.
ஏய் ஏய்,
ஏல ஏல சாமும் போல இவன் மேல வந்து கதவை தட்டுதான்.
உனக்கு உயிர் மேல ஆசை இருக்கா இல்லையா? ஆசை இருந்தா போ.
சரிக்குள்ள கதவை திறந்தனும்
போ சனநீரை கண்டுருவேன்.
சனநீர வாங்கி
உன் முது முக்கா துட்டுக்கு பெறாது,
ஆமாம்,
அப்படி அப்படியே இருக்குன்னா அப்படியா
உன்னை நச்சிருவேன் அப்படின்னு உள்ள கிடந்துக்கிட்டாச்சும் வெளியே வராம பயந்துக்கிட்டாச்சும் பேசுவோம்.
ஆ வாய்க்கு வாய் உருட்டு இருக்கும்.
வாய் இல்லைன்னா தான் உலகத்துல நம்மளை யாரும் மதிக்க போறா
சே வரவே ஆ வழக்காம்பு வீட்டுல.
ஒருத்தரும் வைக்க மாட்டாங்க பிறகு.
ஆமா ஆமா
அப்படின்னு நம்ம பேசுவோம். ஆனா இஸ்லாமிய மக்கள் பயந்து போய் இந்த ஐயா சுடலை என்னைக்கு போய் இறங்குனாரோ அன்னையிலிருந்து அடைச்ச கதவை திறக்கல, தாங்க முடியல, யாரும் பள்ளிவாசலுக்கும் வரல.
ஆமாய்யா எங்கனாரோ தள்ளித்தனம் தாங்க முடியல. சரி வாகா சரி.
ஒரு நாளைக்கு அந்த ஆண்டவன் அல்லாவுக்கு அஞ்சு கால தொழுவேன்.
ஓஹோ அஞ்சு கால தொழுக.
ஆமா, அதிகாலையில அஞ்சு மணிக்கு.
சரி எப்ப இல்லாம ஒண்ணு. சரி.
அதனை தொடர்ந்து
ஆ
ஏ
மதியம் பனிரெண்டரை பன்னெண்டே முக்கா தவறாது.
ஆமாம்.
சரிதான்.
பிற சாயந்தரம் நாலரை மணி, பிற ஆறு மணிக்கு, எட்டே கால் ஆயிரும்.
அதனால ஒரு ஆறு மணிக்கு கரெக்டாக ஒரு ஏழு ஏழரைக்கு. ஆமாம்
இப்படி வேலை வேலைக்கு ஐந்து கால தொழுவை ஆண்டவன் முகைதீன் ஆண்டவருக்கு செய்வாங்க.
ஆமாம், நடத்தி வாரார்கள்.
இந்த மாயாண்டி போன நாள் முதலாக மக்கத்தான் யாருமே பள்ளிவாசலுக்கு வரவில்லை.
ஆமாய்யா. ஆ வரல வரல.
இதை அறியவில்லை, தெரியவில்லை, இது யாருடைய வேலை என்று அறிவோம் என்று
ஆமா அவையோ என்று என்று
லெப்பை மக்கள் ஒன்றாகவே மூவேரும் கூடி
ஆமோ.
யாரெல்லாம் சொல்லு, பாபாலப்ப,
அம்மா என்னக்கா?
ஆ வீராலப்ப,
சரி
மீராலப்ப,
ஆ மைதீன் பிச்சை காதர்லப்ப.
வாய்க்கு உங்க வாய்க்குள்ள இருக்கிறங்க.
மைதீன் பிச்சை காதர்லப்ப, இந்த மூணு பேரும் பள்ளிவாசலுக்கு அசர்த்து வாங்கப்பா.
ஆமா. ஆ சரி வாங்க போவோம்.
ஏ இப்படியே விட்டோம்னு சொன்னா பள்ளிவாசல் தூந்து போகும், நம்ம இடிச்சு அட அட அளத்து அளந்துட்டு போக வேண்டியதான்.
ஆமா ஆமா,
அதனால பிறப்படுங்க, ஒரு சோசியரை போய் பார்ப்போம் என்று லெப்பை மக்கள் புறப்பட்டு
பாப்போம் பாப்போம், ஒரு சுதியை கேட்போம். ஆ
அம்மா
பள்ளிவாசல் தெருவை கடந்து சால தெருவில் வாராங்க.
ஆ
சாமி கண்டுகிட்டார் சுடலை.
மாயாண்டி கண்டுக்கிட்டாரா?
ஏ இதாண்டா நேரம்.
எந்த மாயாண்டி?
இதா இருக்காரே ராமையன்பட்டி
வேம்படியா
இந்த எட்டாங்குளத்துல அமர்ந்திருக்கிறாரே ராமையம்பட்டி ஊக்கியாட்டம் சுடலை.
சோடல. ஆ
சொல்லல.
இந்த ஐயா பார்த்துக்கிட்டாரு.
ஆமா பாத்துக்கிட்டாரு.
ஆமையா.
வாரான் வாரான் லெப்ப மக்க வாரான்.
ஆறா
இவன் முன்னால நம்ம ஒரு சோசியனா அவதாரம் எடுக்கணும் என்று பட்டநாமம் வழக்க சாத்தி இட்ட நாமம் இருபத்தி ஏழு, தொட்ட நாமம் தொண்ணூத்தி ஏழு.
சொருவத்தை மாத்தணும். ஆவோ சரி. வேஷம் போட்டா தானே காசை பார்க்கலாம்.
காசை பார்க்கலாம்.
ஆமா.
தோளில் ஒரு கருத்த கம்பளி, ஒரு பக்கரை சோழனா பை,
ஆ
ஆ
அத்தனை தொங்க போட்டு வலது கையில் பாரு ஒரு சின்ன சித்து உடுக்கு.
பாட்டு ஓகோ இந்த கோடையும் கொண்டு வர பார்த்தியா, சாம கோடாங்கி
குடு குடு குடுக்குன்னு அடிக்க.
ஆ சாம கூடாங்கி வச்சிருக்க மாதிரி ஒரு சின்ன சித்து உடுக்கு.
அத மாதிரி. ஆமா
இடது கையில் பஞ்சாங்க ஏடு.
ஆமா.
சரி.
கொடு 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 கொடுன்னு சத்தம் கொடுத்துக்கிட்டு வர்றாரு.
ஓஹோ சத்தம் கொடுத்துட்டு அப்படியே சொல் சொல்ல சொல்லிட்டு வராரு. இந்த தெக்காட்டு தெக்காட்டு கும்பனுக்கு நேரம் சரியில்லை, நேரம் சரியில்லை.
ம்
ஆ
பாப்பாங்குளத்துக்கு பாப்பாங்குளத்துல பள்ளி கொண்ட பெருமாளுடைய ஆழத்தில் இருக்கானே, அவனுக்கு வந்து கணக்கு சரியில்லை, நேரம் சரியில்லை, காசை சரியா போவோம்.
ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ
ஐயா நாளைக்கு வருவேன் ஞாபகம் போல உன் முண்டாடிய கதவு கதவுக்கு முன்னு கேட்க சொல்லு.
சரி.
மாயாண்டி வந்து தொடங்குவான், உடுக்கு அடிப்பேன், நீ உள்ள வேறு. அவளை காது கதவு இட வழியே கேட்க சொல்லு, குறி தொடங்கும்.
எவ்வளோ அவளையா வீட்டுக்காரியவா?
ஆ நாளைக்கு நான் தானே கொடங்கி.
ஆ
அப்பாவும் அம்மாவுமா? சரி அவன் வேண்டாம். ஆ
அதனால
ஆ
இந்த அருமை சுடலையாகிய இந்த மாயாண்டி
ஆ
ஆ
சோசியர் போலே நின்றால் எப்ப மக்கள் வந்தார்கள்.
சரி.
மாயாண்டி என்றறியாமல்
ஆவோ
கும்பிட போற தெய்வம் குறுக்க வந்தது மாதிரி நம்ம ஒரு கோடாங்கிய தேடி வாரோம். அண்ணா அதோ வருகிறார,
அதான் நான் தொழிலாளியில மாதிரி தான் தெரியுது.
நல்ல வள்ளிய தொழிலாளி, வாங்க இந்த கோடாங்கிக்கு எந்த ஊருன்னு கேட்போம் என்று வாவாளப்பை மீராலப்பை முகத்தின் பிச்சை காதர்லப்பை ராமையம்பட்டி எங்க ஐயா சுடலை இடத்திலே
சார் சரியான தொழிலாளி. ஊர் எதுன்னு கேட்போம். ஆமா சாமியா மாயாண்டி இடத்துல
எப்படி கேட்கிறாரானா, எந்த ஊரையா
எப்படியா கேட்கிற?
எங்க தேசம் ஐயா,
எந்த தேசம் எங்க இருந்து
எங்க நீ வந்தையா,
ஏ எங்கே நீ வந்தையா?
உன் நாடு எதையா நகரம் பேர்,
ஆ நகரம் பேர் சொல்லையா,
உன் நகரம் பேர் சொல்லையா, எசோசியா நடந்து நீ வந்த
பேர் சொல்லையா, முன்பு வந்த விவகாரம் என்னையோ, ஆ நகரம் பேர் சொல்லையோ,
என் தாய் பேர் என்னப்பா தகப்பன் பேர்,
ஆ தகப்பன் பேர் சொல்லப்பா,
உன் அப்பா அவர் சொல்லப்பா, என் சுவாசியா அண்ணன் தானியா
பேரை சொல்லப்பா, தனியாக வந்தது என்ன பேர், யா தகப்பன் பேர் சொல்லப்பா,
நான் நாடு எல்லாம் பேரு வென்ற ராமலிங்க கோடாங்கி தாத்தா ராமலிங்கம் பெற்றவள்
ஆங்கே பிள்ளையே
அப்பா சிவனு நல்ல கோடா
ஆங்கே
சிவன் கோடாங்கி பெற்ற பிள்ளை
பிள்ளையே
நான் சிவன் கோடாங்கி
பெற்ற பிள்ளையே
நான் செல்ல பிள்ளை ராமலிங்கம்.
ராமலே.
எப்பா எப்பா நான் ராமலிங்கம், என் பேரு ராமலிங்கம்னார்.
ஆமா,
ராமலிங்கம்னா யாரு பேரு?
யாருடைய பேரு அது? தாத்தா பேரு சிவன் தான்.
எங்க தாத்தா பேரு.
சிவன் பேரு தான் சிவலிங்கம் பேரு தான்.
ஆமா, யாரு பேரு? சிவலிங்க பேரு தான்.
ஆமா
எங்க தாத்தா பேருனார்.
ஆ
பேய் விசாச விரட்டுறதுல நான் பெரிய கோடாங்கினார்.
ஆமா, சரி.
உடனே லெப்ப மக்கள் இந்த தர்க்க தளவாய் நல்ல மாடனுடைய வாக்கு வரங்கள் பெற்ற இந்த ராமையம்பட்டி சுடலை
ஆ ஆமா,
ஆ சுடல.
இல்ல
நல்ல மாட சாமி தான் அவருக்கு வாக்கு வரம் கொடுத்தாராம்.
ஆமா
ஆமா, மானேன் பெரிய மாடனே அவர் தானே.
ஆமா, பெரிய மாடன், பே மாடன், நல்ல மாடன், சொல்ல மாடம்னு பேரு.
இவர் வேணா சுடுகாடு போகலாம், திருநாள் பூசா தான் போக முடியும்.
ஆ, திருநார் பூசனாத்தான் போக முடியும்.
ஆனா பூஜிட்டு இதுக்குன்னு இதுங்க.
அதனால் ஐயா நல்ல மாடனிடத்திலே வாக்கு வரங்களை எல்லாம் பெற்று இந்த ராமையம்பட்டி சுடலை ஒய்காட்டாம் அயாண்டு மக்கத்து மக்கமள்ளி வாசலுக்கு அவருக்கு பின்னால வாராரு.
ஆ மாயாண்டி.
ஆமா
ஆமா, என்ன
ஏப்பா கோடாங்கி தட்டி நான் குரு சொல்ல வேணுமானா எனக்கு குருமுறை தெச்சனைகள் எல்லாம் வேணும்னு கேட்டார்.
வேணும்னா உங்களுக்கு என்னெல்லாம் வேணும்னு சொல்லுங்க, இது ஒண்ணே தாரோம்.
உடனே லெப்ப மக்கள் தெச்சனை எடுக்க போனாங்க.
சரி,
இவர் தோலில் போட்டிருந்தா கருத்த கம்பளியை தூக்கி பள்ளிவாசல்ல விரிச்சாச்சு.
முடியாது விரிச்சாச்சு.
சரி.
விக்கிரங்கள் எல்லாம் தூக்கி பரத்தி வச்சாச்சு.
போக வேணும் இல்லையா?
லெப்பைமார்கள் தட்சணையை கொண்டுகிட்டு வருகிறாங்க சுடலை முன்னால.
ஆமா.
இந்த சிறப்பான விலையிலே அலங்காரமுடையார் சாஸ்தா துணை வேம்படி சுடலை கோவில் முத்து புதியவன் சுவாமி வரிக்காரர்கள்.
ஆ வேலையிலே ஆ துணை. ஆமா. ஆ வரிகாரர் சுடல சுடல.
இந்த சுடலையானவர் வேண்டியதெல்லாம் பறைத்து வைத்தார்.
ஆமா. ஐயோ
லெப்பைமார்கள் எடுத்துட்டு வந்தாங்க. இந்த விக்கிரங்கள்லாம் கண்ட உடனே கிடு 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 கிடுன்னு பயப்படுகிறாங்க. ஏ பயப்படாதப்பா, ஏ உண்டுண்டா உண்டுன்னு சொல்லு,
ஏய் நீ பயப்படக்கூடாது. ஆமா,
இல்லன்னா இல்லன்னு சொல்லு.
இல்லண்டா இல்லன்னு சொல்லிடு, அதுல என்னடா இருக்கு
ஏய் உன் குலத்தை காக்க வந்த குல கொழுந்துனா நீ பயப்படாத பயப்படாத.
ஆ என்று இந்த மாயாண்டி சுடலை சொல்ல எப்படி கோடாங்கியை தட்டுகிறாரானா, மலையாள அம்மா
ஆ ஆமா, எப்படியா நீ தடுக்கிற?
பகவதியே
பகவதியாதாய
ஐயே பகவதியே
என் மண்டிக்கு நீ
ஏ இறங்க வேண்டும்
ஆதி மூல சுவாமி கண
ஏ கணபதியே,
எப்ப வார உனக்கு சாமி கணபதிய
ஏ கணபதியே,
நீ அருள்வாக்கு
ஏ சொல்ல வேண்டும்,
ஐயா சொல்ல வேணும்.
ஏ சொல்ல வேண்டும்.
What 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 போடையா சாமி தானே தானே தந்தோம் தனன்னை தந்தோம் தந்தம் தனன்னை தந்தோம் தானே தந்தானே தானே தந்தோம்
ஆ தானானே தாரோ
தந்தா தனனைய தந்தா ஐயனே வேளையான நல்ல வேளையா ஏ ராமையன்பட்டி சுடலை தெய்வம் ஏ தர்க்க மாடா தளவாய் மாடா ஏ நல்ல மாட ஏ சாமி எங்க நல்ல மாட
நல்லே மாடா
யா அழிப்பாச்சி சுடல ஐயா
சுடேல ஐயா,
எங்க வேம்படியா சுடல
ஏ சுடல தெய்வா,
யாடுவாரா
ஏ பாடே வாரா,
சுடல தெய்வம் பாடுவாரா கப்பையாதாளி
பாடே வாரா.
ஏ பாடுவாரா.
ஐயா வேலை நல்ல வேலை ஐயா ராமையம்பட்டி சுடல ஐயோ நீ விளையாடு சமயம் ஐயா என் தாயான வேசியம்மா என் தலைமகனா முண்டன் சுவாமி அந்த நல்ல மாட இடம் அதில வாக்கு பெற்று வரங்கள் வென்று வேட்டையாட சமயம் ஐயா வேட்டையாட
சமயமாயே
வீரமுள்ள சுடலை தெய்வம்.
தெய்வமே.